தமிழ் மக்களின் பாரம்பரிய முறையில் எப்போதும் தனித்துவமாக இருக்கும் தமிழ் புத்தாண்டு உருவான வரலாறை தெரிந்து கொள்வோம் வாங்க. சூரியனை அடிப்படையாக வைத்து தங்களின் தமிழ் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர் தமிழர்கள். ஒரு வருடத்தில் மொத்தம் 12 மாதங்கள். அதனை அடிப்படையாக கொண்டு சித்திரை மாதமே தமிழ் நாட்காட்டியின் முதல் மாதமாக உள்ளது. தமிழ் வருடத்தின் கால அளவு எப்பொழுதும் சீரானதாகவே உள்ளது. அறிவியல் ரீதியாக சூரியன் பூமியை சுற்றி வர 465 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகிறது. இதை வைத்துதான் தமிழ் வருடத்தின் கால அளவும் பின்பற்றப்படுகிறது. சூரியன் மேஷ ராசியில் நுழைவதை தமிழ் வருடத்தின் தொடக்க ஆண்டு என்றும், மீன ராசியிலிருந்து வெளிவருவதை இறுதி ஆண்டு என வைத்து தமிழ் புத்தாண்டு கணக்கிடப்படுகிறது. பெரும்பாலும் தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாதம் 13, 4, 5 ஆகிய தேதிகளில்தான் வரும். இதற்கு முன்னர் தமிழர்கள் புத்தாண்டை கொண்டாடினார்கள் என்பதற்கான சான்று சரிவர கிடைக்கவில்லை. கடந்த காலத்தில் ஆவணி மாதத்தை ஆண்டின் தொடக்கமாக கருதி கொண்டாடி இருக்கலாம் என்று ஒரு சில சான்றுகள் கூறுகின்றன. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் ஆவணி முதல் மாதம் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த மாதம் பண்டிகைகள் கொண்டாடப்பட்டது என்பதற்கான சான்று எதுவும் இல்லை. ஆனால் சித்திரை மாதம்தான் முதல் மாதம் என்பதை நெடுநல்வாடை, 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த புட்பவிதி போன்ற நூல்கள் எடுத்துக் கூறுகின்றன. 1921, 1970, 1980 மற்றும் 2008 போன்ற ஆண்டுகளில் தை மாதம்தான் தமிழ் புத்தாண்டு என்ற சர்ச்சை இருந்தது. பின்னர் 2011ஆம் ஆண்டு இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அரசின் மூலம் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் புத்தாண்டாக அறிவிக்கப்பட்டது. 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியாவின் பல்வேறு பகுதிகளை ஆண்டு வந்த சோழ ஆட்சி காலத்தில் தமிழ் புத்தாண்டு முதன் முதலாக தோன்றியது. இந்த காலத்தில்தான் தமிழ் காலண்டர் உருவாக்கப்பட்டது. மேலும் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டது. சோழர் காலண்டரில் முதல் மாதமான சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுடன் தொடங்கப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் தமிழ் புத்தாண்டு ஆண்டானது பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.